ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. நினைத்தது நடக்காத காரணத்தால் நீ தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அமரவிடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்திவிடுகிறது. என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கிச் சொல்லாமலே உனக்கு விளங்கும். மனதை அடக்கு, அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். குருவே தெய்வம் என்பதை உணர்ந்தவர்கள் மிக குறைவு. என்னை அணுகுகிறவர்களுக்கு நான் இந்த வித்தியாசத்தை உணர்த்தி அவர்களை சாய் பக்தியில், அதாவது குரு பக்தியில் நிலைநிறுத்துவேன். ஒன்றில் மனத்தை செலுத்தாமல் அனைத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து ஓடுகிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னால் ஏற்காது. அவர் போக்கில் அவர்களை அனுப்பி படிப்படியாக மாற்ற முயற்சிக்கின்றேன். முதலில் எல்லா தெய்வத்தையும் கும்பிடு, பிறகு அவையெல்லாம் ஒன்றே என உணர்ந்திடு. அந்த ஒன்றும் நமது குருவே என்பதை நீ தெளிந்திடு. இதுவே எனது கோட்பாடு. இந்த தெளிவு முழுமையாக வந்த பிறகுதான் ஒருவருக்கு ஆணித்தரமாக பாபா மீது நம்பிக்கை வரும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் உன் சாய் தேவா நான் நடத்துவேன். உன் தலையெழுத்து நிச்சயமாக மாறும் என் தங்கமே. உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு என்று உனக்கு நான் ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ, அப்பா எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நெருங்குவேன், அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று கட்டளை போடுகிறாயே. என் செல்ல குழந்தையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக உன்னை நான் தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அதன் வலிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் லௌகிக சுகங்கள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன். இதோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குகிறேன். உன்னை தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒரு தரம் சொன்னேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன் என் தங்கமே. நான் வாக்கு மீற மாட்டேன்.
உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனென்றால் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இதோ அதற்கு பதிலோடும் பலனோடும் வருகிறேன். அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ நம்பிக்கையோடு இரு. நான் வரவில்லையே என்று நீ கவலைப்படாதே. நீ எவ்விதம் நினைக்கிறாயோ அந்த விதத்தில் நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்போதும் உன்னை நினைத்து கொண்டு இருக்கிறேன். கவலைப்படாதே. நிச்சயம் நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். நீ இப்படி நிம்மதியின்றி எப்போதும் கண்ணீருடன் இருப்பதை பார்க்கும்போது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருப்பேன்? வா, என் மடியில் தலை சாய்த்துக்கொள். உன் அப்பா உன்னுடன் எப்போதும் இருப்பேன் என் தங்கமே. இடைவிடாது என்னை நீ நினைத்துப் பார். யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை உன் சாயப்பா நிச்சயம் உயர்த்துவேன். என் தங்கமே, உன்னிடம் நான் ஒன்றை கூற விரும்புகிறேன். உனக்கு பிடித்தது போலவே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது. உன் கவலைதான் என்ன? என்னிடம் கூறிவிடு. நானே உனது சத்குரு. என்னையே நினை. என் நாமத்தையே ஸ்மரணம் செய்து என்னை வணங்கி என் பாதங்களில் சரணடை. அது போதும் எனக்கு. நீ எதற்கும் பயப்படாதே. நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? அனைத்தையும் உன் சாய் தேவா நான் பார்த்து கொள்கிறேன். இனி எதற்கும் நீ பயப்பட தேவையில்லை. உனது மனம், புத்தி, அகங்காரம் என்னும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதும் இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன் என்ற மனோபாவத்தை ஏற்படுத்திக்கொள். எதிலும் அவசரப்படாதே. பொறுமையாக இரு என் செல்வமே. என் மீது உன் பாரத்தை இறக்கு, நான் சுமக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ செய்யும் அனைத்து செயல்களுக்கும் என்னை பொறுப்பாளியாக்கு. உன் செயலை உன் விருப்பப்படி நான் செய்து முடிக்கின்றேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன் என் தங்கமே. என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். நான் உனது முன்னேதான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். உனது கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் நீயோ, அப்பா எனக்கு நிம்மதி இல்லை, சரியாக சாப்பிட முடியவில்லை, கழுத்தை நெரிக்கும் கடன்கள் இருக்கிறது, எனக்கு நிறைய பணம் வேண்டும், நீங்கள்தான் கிடைக்க வழி செய்ய வேண்டும், சொல்லுங்கள் அப்பா என்று கேட்கிறாய். இது உனது கோரிக்கைகள் அல்லவா? உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் செய்ய போகின்றேன்? ஆனால் வருவதற்கு முன்பு உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை, மமதை, ஆசைகள் இவை அனைத்தையும் தீ வைத்து எரித்துவிட்டு நீ என்னிடம் வா.
அஞ்ஞானத்தால் கட்டப்பட்டு தவித்து கொண்டு இருக்கிறாய். அதற்காக என்னை நீ பரிசித்து பார்க்கிறாயா? நான் பாரபட்சமின்றி செய்பவன். யாருக்கும் பேதம் பிரித்து பார்க்க மாட்டேன். அனைவரும் எனது பிள்ளைகள். உனது கர்ம பலன்கள் உன்னை இப்படி பேச வைக்கிறது. ஆசைகளை தவிர்த்து விடு என் தங்கமே. உன்னை தேடி அனைத்தும் வந்து நிற்கும். நம்பிக்கை வேண்டும். தைரியமாக எப்படி வாங்க முற்படுகிறாயோ அதை அடைவதற்கும் நான் வழி செய்வேன். கைவிட மாட்டேன். உனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கிறேன். உன் நன்மைக்காகவே நான் இந்த உலகிற்கு வந்திருக்கிறேன். பாபா நீ விரும்பியதையெல்லாம் நடத்தவில்லை என்று எண்ணுகிறாய். அதைவிட உனக்கு எது நல்லதோ அதையே உனக்கு நான் செய்வேன். ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ ஆயிரம் முறை யோசிக்கிறாய். நான் எடுத்த முடிவு சரியா? அவன் வினவியது சரியா? அது நிஜமா இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி யோசிப்பதை முதலில் நிறுத்து. ஏன் இப்படி செய்கிறாய்? ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. ஒரு முறை உனது மனம் சொல்வதை கேள். மாற்றான் சொற்களை உன் செவி கொடுத்து கேட்காதே. எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே. உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும். எதையுமே கேட்டு வாங்கிக் கொள்ளக்கூடாது. தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு. வாழ்க்கையில் புரிந்து நடை போட்டு பழக கற்றுக்கொள். பசிக்கு அன்னமிடுவதையும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாசகம் கேட்டு வருவோருக்கு முதலில் உதவி செய்ய பழகிக்கொள். அவன் என்னிடம் முறையிடுகிறான், நான் உன்னிடத்தில் சேரும்படி அனுப்புகிறேன். விரைவில் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கை உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். என்னை நீ நாடினால் கடைசி பொழுதிலும் உதவி கிடைத்தே தீரும். உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். என்னை அன்போடும் கூப்பிடுகிற எல்லோருக்கும் அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து காப்பாற்றுகிறேன். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகிற அனைவரையும் தூக்கி விடுவதற்காகவே இப்போது உன் சாய் தேவா வந்திருக்கிறேன். கவலை, கஷ்டம், பிரச்சனை என உன்னை குறுக்கிடுகிற எதுவும் கடந்து போகக்கூடியவை. இவை எல்லாவற்றையும் விட மிக பெரியவரான உன் அப்பா சாய்பாபா அனைத்தையும் நசுக்கி போட்டு உன் நலனை விசாரித்து உனக்கு மிகுதியான பலனை தருவேன். அற்புதங்களை நான் கொடுப்பதை உனது கண்களால் கண்டு உள்ளத்தால் உணரலாம். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். அனைத்து நலன்களும் கிட்டும். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. உன்னுடன் நான் வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையை செய். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும். அந்த கஷ்டத்தை சுக்குநூறாக உடைத்து எறி. அதை எறிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல. பயமும் பதைப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கிறது. நீ பளிங்குக்கல், என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவுடன் பிரகாசமாகத்தான் ஜொலிப்பாய்.
ஏன் இப்படி மனபாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய்? நான் உனக்கான குரலை அசரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி நான் கூறுகிறேன். அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. நீ எல்லோரையும் முக்கியமாக நினைக்கின்றாய். அதை போல அவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா? அப்படி உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நீ முக்கியம் என்று வருவார்கள். உன் அருமை அறிந்து உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று நிச்சயம் உன்னை தேடி வருவார்கள். கவலை கொள்ளாதே என் தங்கமே. ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுக்கிரகம் கிடைப்பது மிக பெரியது. அவர்கள் புண்ணியசாலிகள். நீ அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான். ஏனென்றால் எனது முழு அனுக்கிரக பார்வை உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய். இது உன் சாய் தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே. இந்த உலகில் வல்லவனாகவே யாரும் பிறந்தது இல்லை. தன்னம்பிக்கை என்ற சுடர் தீபம் உன்னுள் எரியும் போது இந்த அகிலத்தையே உன் கைகளுக்குள் அடக்கலாம். வாழ்வை வெல்லலாம். உனக்கு வரும் துன்பங்கள் எந்த ரூபத்தில் எப்பொழுது வந்தாலும் உன்னை காக்க நான் எங்கும் எப்பொழுதும் இருக்கிறேன். அஞ்சாதே என் செல்வமே. பெரும்பாலான மனிதர்கள் ஒரு கற்பனை உலகில் வாழ்கிறார்கள். அவர்கள் நம்புவதும் எதிர்பார்ப்பதும் பெரும்பாலும் வெளிப்படையான வாழ்க்கைக்கு ஒத்துப்போவதாக இருப்பதில்லை. இயலாத ஒரு நேர்கோடான சீரான வாழ்க்கைக்காக ஆசைப்படுகிறார்கள். அப்படி ஒரு வாழ்க்கை எவருக்குமே என்றுமே இதுவரை அமைந்தது இல்லை, இனி அமையப்போவதும் இல்லை. அதனால் அவர்கள் எதிர்பார்ப்புகளும் நடைமுறைகளும் ஒன்றுக்கு ஒன்று முரணாகவே இருக்க அவர்கள் வாழ்க்கை முழுவதையும் சிக்கல்களாகவே காண்கிறார்கள். அதன் காரணமாக நாளும் வாழ்வில் அமைதியை இழந்து தவிக்கிறார்கள். உலகம் தானே இயங்குகிறது. நடக்கும் நிகழ்வுகள் பலதும் நம் கருத்துக்களை ஒத்துப்போவது இல்லை. அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்று உலகம் உங்களிடம் கேள்வி கேட்டு எதையும் நடத்துவது இல்லை. பல நேரங்களில் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கும் உரிமை தரப்படுவதும் இல்லை. அப்படி இருக்கையில் நாம் கட்டுப்பாட்டில் இல்லாத, நம்மால் மாற்றியமைக்க முடியாதவற்றை எண்ணி வருந்துவதும் புலம்புவதும் கலங்குவதும் அந்த நிலைமையை எல்லளவும் மாற்றிவிடப் போவதில்லை. பல சிறிய செயல்கள் பலரையும் தேவைக்கும் அதிகமாக மன அமைதியை இழக்கச் செய்யும். மழை விடாது பெய்தால் மன வருத்தம் வந்து விடுகிறது. அலுவலகத்திலும் அக்கம்பக்கத்திலும் ஒரு சிலருடைய குணங்கள் வெறுக்கத்தக்கதாக இருந்தால் மன அமைதி பறிப்போகிறது. முக்கிய வேலையாக வெளியே வாகனத்தில் போகின்றோம். வழியில் வாகன நெரிசல் ஏற்பட்டு விடுகிறது. வாகனங்கள் ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்கின்றன. இது மகிழ்வுற வேண்டிய சூழ்நிலை அல்லத்தான். ஆனால் அந்நேரத்தில் சிலர் படும் அவசரமும் பொறுமையின்மையும் கொஞ்சமல்ல.
புலம்பி தீர்ப்பதும் குடியே மூழ்கி போய்விட்டது போல மன அமைதி இழப்பதும் பலரிடம் நாம் பார்க்க முடிந்த தன்மைகள். நாம் எதிர்பார்த்தபடி அடுத்தவர்கள் நடக்காவிட்டால் மனம் குமுறுகிறது. இவை நாம் புலம்பினால் வராமல் இருப்பவையும் அல்ல. இது போன்றவற்றை ஏற்றுக்கொள்ளும் பொழுது வாழ்க்கையை நாம் மென்மையாகவும் மேன்மையாகவும் ஆக்கிக்கொள்ள முடியும். எது நடந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் சக்தி வீணாவதை தடுக்கின்றோம், மன அமைதியும் பெறுகின்றோம். அப்போது இப்படி ஆகிவிட்டதே என்ற ஓலத்திற்கு பதிலாக இனி என்ன செய்வது என்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனை பிறக்கும். இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான சிந்தனையால் எந்த சூழ்நிலையிலிருந்தும் விடுபடும் வழியோ அல்லது அந்த சூழ்நிலையை தாங்கும் வழியோ பிறக்கிறது. இப்படி மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் போது உலகத்துடன் போராடுவதை விட்டுவிடு. உலகத்துடன் ஒத்துப்போய் சமாளித்து வெற்றி பெறுகிறோம். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை. உன்னை யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் தங்கமே. நீ எங்கு சென்றாலும் உன்னுடனே உன் சாய் தெய்வாயிருப்பேன். நடந்ததும் உன்னாலே, நடப்பதும் உன்னாலே, நடக்க இருப்பதும் உன்னாலே. நல்லதோ கெட்டதோ அனைத்திற்கும் காரணம் நீ செய்யும் செயலே என்பதை மறவாதே. விரும்பிய வேடத்தை அணிந்து கொண்டு எங்கு நினைக்கின்றேனோ அங்கெல்லாம் தோன்றுகிறேன். பக்தர்களுக்கு நல்லது செய்வதற்காக நான் எங்கெல்லாமோ அலைகின்றேன். அடையாளம் கண்டு கொள்ள உனக்குத்தான் நம்பிக்கை வேண்டும். முதலில் என் மீது நீ நம்பிக்கை வை. உனக்கு நான் புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த சாயி மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார்.